சிங்கள மொழி மட்டும் சட்டத்தை கொண்டு வந்ததும் ஒரு அரசியல் கட்சி தான். இலங்கையில் மொழிவாரி தரப்படுத்தலை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியதும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்த அரசு தான். இனக்கலவரங்களை மிக திட்டமிட்டு தூண்டி வழிநடத்தியதும் அரசியல் கட்சிகள் தான். யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததும் ஒரு அரசியல் கட்சியின் ஆதரவாளர்கள் தான். எனவே எல்லோ ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு இனவாதத்தின் சார்பாகத்தான் இருக்கின்றன. அதன் விளைவாகத்தான் எதிர் விளைவாக tamil தேசிய கட்சிகளும் வளர்ந்தன. tamil பிரதேசங்களில் தமிழர்கள் ஒன்றாக வாழுகின்ற பிரதேசங்களில் இலங்கையின் தேசிய இன பிரச்சனையாக இருக்கக்கூடிய சிங்கள தேசிய இனத்துக்கு சமமாக ஏனைய தேசிய இனங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற மனோபாவம் தொடர்ச்சியாக இருக்கும் வரை நாங்கள் எங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை வலுவானவும் பலமாகவும் கூட்டாகவும் தக்க வைக்க வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் அந்த கடமையிலிருந்து சோரம் போக முடியாது, தவறவும் முடியாது, அல்லது அவர்கள் கூறுகின்ற பசப்பான வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகவும் முடியாது. அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், வடக்கு கிழக்கு தனக்குள் பலம் பெறக்கூடாது, வடக்கு கிழக்கின் பிரதேசங்கள் முழுமையாக அபிவிருத்தி அடையக்கூடாது, வடக்கு கிழக்கு எப்பொழுதுமோ தெற்குடன் இணைக்கப்பட்டதாகவே இருக்க வேண்டும், தெற்கை சாராமல் தற்சார்புடையதாக வடக்கு கிழக்கு உருவாக்கப்பட அனுமதிக்க கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்காவின் தேசிய கட்சிகள் tamil மக்களை ஒரு பக்கத்தால் பலவீனப்படுத்தி கொண்டு மறுபக்கத்தால் tamil சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய உள்ளக ஏற்றத்தாழ்வுகள், குலங்கள் சம்பந்தமாக சமூகங்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரிவினைகள், பாராபட்சங்கள், வறுமை போன்றவற்றை காரணம் காட்டிக்கொண்டு இந்த சமூகத்துக்குள் வந்து தாங்கள் இதை வேற்று எல்லாற்றையும் நீக்கிவிட போன்ற ரட்சகர்கள் போன்று நாடகமாடிக்கொண்டு எங்களுடைய தமிழர்களுடைய அரசியலுக்குள் தங்களுடைய கட்டுப்பாட்டை செலுத்த முயற்சிக்கின்றார்கள். நாங்கள் இந்த இடத்தில் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இளைய தலைமுறைக்கு நாங்கள் வடிவாக இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இலங்கை அரசியலில் தேர்தல் திணைக்களத்தில் அரசியல் கட்சிகளாக பதியப்படும் போது இலங்கை நாடு தழுவியதான அரசியல் கட்சிகளாகத்தான் பதியப்படுகின்றன. எனவே எல்லா அரசியல் கட்சிகளும் நாடு தழுவியதாக தங்களது அரசியல் நிகழ்ச்சி திட்டங்களை எடுத்துச் செல்வதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு, ஆணையும் உண்டு. ஆனாலும் அரசியல் கட்சிகள் தாங்கள் ஏதோ ஒரு வகையில் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கைகள், இன, மொழி, மத, தேசிய அடையாளங்கள் அல்லது வேறு கொள்கைகள் என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுக்கு செல்வாக்குள்ள பிரதேசங்களில் கூடிய அளவில் ஈடுபடுவார்கள். ஆனால் இலங்கையினுடைய இனப்பிரச்சனை என்பது ஒரு அரசியல் கட்சிகளினால் பூதாகரப்படுத்தப்பட்டு பெரிதுபடுத்தப்பட்ட பிரச்சனை. கடந்த எண்பது வருடங்களாக இலங்கையில் இனப்பிரச்சனை என்ற ஒரு விடயம் பூதாகரமாக வெடித்து கிளம்பி ஒரு மிகப்பெரிய அளவு விலையை கொடுத்த பின்பு இன்றும் தீர்வு காணப்பட முடியாமல் மூடி மறைக்கப்படுகின்றதுக்கு பின்னால் இந்த அரசியல் கட்சிகள் ஒரு முதன்மையான பங்கை உடையவர்கள். அதுவும் குறிப்பாக சிங்கள தேசிய கட்சிகள் முதன் முதலாக மலையக மக்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்பதில் துவங்கியதும் ஒரு அரசியல் கட்சியின் நிகழ்ச்சியினர்தான். சிங்கள மொழி மட்டும் சட்டத்தை கொண்டு வந்தது ஒரு அரசியல் கட்சி தான். இலங்கையில் மொழிவாரி தரப்படுத்தலை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியதும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்த அரசு தான். இனக்கலவரங்களை மிக திட்டமிட்டு தூண்டி வழிநடத்தியதும் அரசியல் கட்சிகள் தான். யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததும் ஒரு அரசியல் கட்சியின் ஆதரவாளர்கள் தான். எனவே எல்லோ ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு இனவாதத்தின் சார்பாகத்தான் இருக்கின்றன. அதன் விளைவாகத்தான் எதிர்விளைவாக tamil தேசிய கட்சிகளும் வளர்ந்தன. tamil தேசிய கட்சிகளும் இனம் சார்ந்த கட்சிகள் தான். அவர்களிடம் ஒரு இலங்கை நாடு தழுவியதான ஒரு கோட்பாடு அப்படிங்கிற விடயங்கள் tamil தேசிய கட்சிகளும் இருக்க முடியாது, இல்லை. இத்தகைய நிலைமையில் tamil தேசியம் சார்ந்த கட்சிகள் என்பவை tamil மக்களுக்கு ஒரு அரசியல் விடுதலை வேண்டும் என்பதற்காக போராடுகின்றன. அது ஆரம்பத்தில் சமஷ்டி, மாவட்ட சபை, மாகாண சபை அப்படியெல்லாம் வந்து தனிநாடு என்று வந்து மீண்டும் ஒரு சமஷ்டி முறையில் பிராந்திய சுயாட்சி என்ற முறையில் வந்து நிற்கின்றது. ஆனாலும் இன்னமும் இலங்கையில் இனப்பிரச்சனை என்ற விடயம் அப்படி ஒரு விடயமே இல்லை. இது ஏதோ ஒரு யாழ்ப்பாணத்து அரசியல்வாதிகள், மத்திய அரசியல்வாதிகளுடைய சில கனவுகள் அல்ல யாழ்ப்பாணத்து இளைஞர்கள், வடபகுதி இளைஞர்களுடைய சில பிடிவாதங்கள், முரட்டுத்தனங்கள் என்றெல்லாம் சொல்லி இன்னமும் வலியுறுத்தி கொண்டு எல்லா விடயங்களிலும் தொடர்ந்து வாக்குறுதிகளை தருவதும், நாங்கள் பலமாக உள்ள போது வாக்குறுதிகளை தருவதும் பின்பு அவற்றை கிழித்தறிந்து ஏமாற்றுவதுமாகத்தான் சகல அரசியல் கட்சிகளும் சிங்கள தேசிய அரசியல் கட்சிகளும் செயற்படுகின்றன. அதைவிட ஒரு ஜனநாயக விழுமியங்கள் மரபுகளுக்கு எதிராக இலங்கை தீவில் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஒவ்வொரு பிராந்தியங்களிலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மொழி சார்ந்த ஒரு இனம் சார்ந்த மக்கள் குழுமங்கள் குழுமி இருப்பதன் மூலம் அவர்கள் தங்களுடைய பெரும்பான்மை ஜனநாயக பலத்தை கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் tamil மொழி பேசுகின்ற மக்கள் கூடிய அளவில் வடகிழக்கிலும் மலையகத்திலும், அதிலும் அந்த மலையகத்தில் வாழுகின்ற மக்கள் மலையக பெருந்தோட்டத்தை நம்பியிருக்கின்ற மக்களாக மலையக மக்களாகவும், வடகிழக்கில் வாழுகின்ற tamil பேசும் மக்களில் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகின்றவர்கள் தங்களை ஒரு முஸ்லீம் தேசிய இனமாகவும், ஏனைய மக்கள் tamil தேசிய இனமாகவும் தங்களை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் குவிந்தும் திரண்டும் இருக்கின்ற காரணத்தால் தான் அவர்களால் ஜனநாயக ரீதியான தேர்தல்களின் ஊடாக பிரதிநிதிகளை அனுப்பி மாகாண சபைகளுக்கும் உள்ளூராட்சி சபைகளுக்கும் அதே போல பாராளுமன்றத்திற்கும் பிரதிநிதிகளை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக அவர்கள் குவிந்திருக்கின்ற காரணத்தினால், பிரதிநிதிகளை பாராளுமன்றத்திலும் ஏனைய இடங்களிலும் கொண்டிருக்கின்ற காரணத்தால் தான் அவர்களால் அரசாங்கத்துடன் சில விடயங்களில் பேரம் பேச முடிகின்றது. அரசாங்கமும் அவருடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கேட்கின்றது. அவ்வாறு இல்லாமல் அவருடைய பிரதிநிதித்துவம் முற்றாக இல்லாமல் செய்யப்படுமாக இருந்தால், அவருடைய குரல்கள் பலவீனப்படுத்தப்படுமாக இருந்தால், அதன் பிறகு அவருடன் பேரம் பேசுவதற்கு எந்த அரசாங்கமும் வராது. அவர்களது கோரிக்கைகளை எந்த அரசாங்கமும் செவிமடுத்து கேட்காது. இது நடைமுறையில் நாங்கள் பட்ட அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பு சன பிரதிநிதிகள் சபையிலே மலையக மக்கள் சார்பில் ஏழு பிரதிநிதிகள் என்று நினைக்கின்றேன் தெரிவு செய்யப்பட்ட போது அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக சிங்கள தேசியவாதிகள் நினைத்தார்கள். அதன் பின்புதான் உடனடியாக சட்டங்களை கொண்டு வந்து அந்த மலையக மக்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் செய்தார்கள். அவர்களை இலங்கை பாகிஸ்தானிய இந்திய சட்டங்களின் மூலமாக அவர்களை குடியுரிமையற்றவர்களாக்கினார்கள். எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையும் மலையக மக்கள் வாக்குரிமை இல்லாமல் குடியுரிமை இல்லாமலே இந்த தீவில் வாழ்ந்தார்கள். இந்த தீவில் வாழ்ந்தார்கள் என்பதை இந்த தீவிற்காக உழைத்தார்கள். சனப்பிரதிநிதிகள் சபையில் அன்று அவர்கள் ஏழு பிரதிநிதிகளை கண்டிப்பாக மத்திய மத்திய மலைநாட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள் என்பதற்காகத்தான் அவருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது. அதற்கு முன்பு உள்ளூராட்சி தேர்தல் நடந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கின்றேன், அந்த உள்ளூராட்சி தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான விடயங்களிலும் கூட இந்தியர்கள் என்ற சொல்லை பாவித்து அந்த மக்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்ற முயற்சி நடந்தது. பின்பு அந்த சொல் மிக நாசூக்காக மாற்றப்பட்டு பெருந்தோட்டங்களில் வாழுகின்றவர்கள் உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க தேவையில்லை என்றும் அவர்கள் வாக்கு இல்லை என்று சொல்லியும் அந்த மக்களை அந்நியப்படுத்தினார்கள். எனவே இங்கே எல்லா இடங்களிலும் இந்த ஜனநாயக பாரம்பரியத்தில் இந்த ஏனைய தேசிய இனங்களை இல்லை ஏனைய இன மக்களை அந்நியப்படுத்தல் என்பது இலங்கையின் வரலாறாக இருக்கின்றது. அந்த அந்நியப்படுத்தல் என்பது அவர்களை வலிமை இழக்கச் செய்தல், அந்த வலிமை இழக்கச் செய்வதன் மூலம் அவர்களை காணாமல் போல் செய்தல். இதன் விளைவுதான் பின்பு இலங்கை சுதந்திரமடைந்த காலத்தை ஒட்டிய காலங்களை உருவாக்கப்பட்ட பல்வேறு குடியேற்ற திட்டங்கள். அந்த குடியேற்ற திட்டங்கள் எல்லாவற்றிலும் மிக திட்டமிட்டு அந்த பிரதேசங்களின் இன சமநிலையை மாற்றி அமைப்பதற்கான திட்டங்கள் தான் உருவாக்கப்பட்டன. அது கல்லோயா குடியேற்ற திட்டமாக இருக்கலாம், அம்பாறை சென்னாயக்க சமுத்திரம் குடியேற்ற திட்டமாக இருக்கலாம், பதவிய குடியேற்ற திட்டமாக இருக்கலாம், இவ்வாறு பல்வேறு குடியேற்ற திட்டங்கள். எல்லா குடியேற்ற திட்டங்களும் வடகிழக்கின் பிரதேசங்களில் அந்த இனப்பரம்பலை மாற்றுவதற்கான குறிக்கோளுடன் தான் செய்யப்பட்டன. காலத்துக்கு காலம் அந்த ஆட்சியாளர்களினால் செய்யப்பட்டது. அதையொட்டித்தான் அவர்கள் தேர்தல் தொகுதிகளின் எல்லையை மாற்றினார்கள், புதிய நிர்வாக அலகுகளை உருவாக்கினார்கள். எல்லாமே இந்த பிரதேசங்களில் சிங்கள மக்களுக்கு புறம்பான ஏனைய இனங்கள் வாழுகின்ற இடங்களில் அவர்களை எவ்வாறு பலமிழக்க செய்யலாம், அரசியல் ஆளுகையிலிருந்து அந்நியப்படுத்தலாம், நிர்வாக அலகுகளால் அவர்களை பலவீனப்படுத்தலாம் என்ற நோக்கத்துடன் தான் இவை எல்லாம் செய்யப்பட்டது. எனவே இந்த சிங்கள மக்கள் அல்லாத ஏனைய மக்களை பலவீனப்படுத்துகின்ற நிகழ்ச்சி நிரல் மிகவும் திட்டமிடப்பட்டு கிட்டத்தட்ட கடந்த நூறு வருடங்களாக மாறி மாறி வரக்கூடிய அனைத்து ஆட்சியாளர்களாலும் அரசியல்வாதிகளாலும் சிங்கள தேசிய அரசியல்களாலும் அவர்களுக்கு பின்னால் உள்ள மிகப்பெரிய அரச இயந்திரத்தினாலும் அவர்களை ஆட்டுவிக்கின்ற அந்த சிந்தனையாளர் வட்டங்களினாலும் முன்னெடுக்கப்பட்டு கொண்டே வருகின்றது. இன்று வரை அது நடந்து கொண்டே வருகின்றது. இதனை நாங்கள் புரியாமல் இலங்கை அரசியலை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு ஜனநாயக விழுமியங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற தேசம் என்று சொன்னால் அங்கு வாழுகின்ற பல்வேறு இனக்குழுமங்கள், சமூக குழுமங்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை எல்லா இடங்களிலும் உறுதிப்படுத்தக்கூடிய முறையில் அந்த ஜனநாயக வாய்ப்பாடுகள் உருவாக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு சிறிய குழுக்களுக்கும் உரிய முறையில் கண்ணியம் கொடுக்கப்பட்டு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய முறையில் ஜனநாயக வாய்ப்பாடுகள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் இலங்கையில் மாற்று முறையில் தான் எல்லாமே செய்யப்படுகின்றது. இத்தகைய நிலையில் tamil பிரதேசங்களில் தமிழர்கள் ஒன்றாக வாழுகின்ற பிரதேசங்களில் இலங்கையின் தேசிய இன பிரச்சனையாக இருக்கக்கூடிய சிங்கள தேசிய இனத்துக்கு சமமாக ஏனைய தேசிய இனங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற மனோபாவம் தொடர்ச்சியாக இருக்கும் வரை நாங்கள் எங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை வலுவானவும் பலமாகவும் கூட்டாகவும் தக்க வைக்க வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் அந்த கடமையிலிருந்து சோரம் போக முடியாது, தவறவும் முடியாது, அல்லது அவர்கள் கூறுகின்ற பசப்பான வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகவும் முடியாது. இப்பொழுது ஸ்ரீலங்காவின் தேசிய கட்சிகள் tamil மக்களை ஒரு பக்கத்தால் பலவீனப்படுத்திக் கொண்டு மறுபக்கத்தால் tamil சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய உள்ளக ஏற்றத்தாழ்வுகள், குலங்கள் சம்பந்தமாக, சமூகங்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரிவினைகள், பாராபட்சங்கள், வறுமை போன்றவற்றை காரணம் காட்டிக்கொண்டு இந்த சமூகத்துக்குள் வந்து தாங்கள் இதை வேற்று எல்லாற்றையும் நீக்கிவிட போன்ற ரட்சகர்கள் போன்று நாடகமாடிக்கொண்டு எங்களுடைய தமிழர்களுடைய அரசியலுக்குள் தங்களுடைய கட்டுப்பாட்டை செலுத்த முயற்சிக்கின்றார்கள். நாங்கள் இந்த இடத்தில் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இளைய தலைமுறைக்கு நாங்கள் வடிவாக இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது ஒன்று விதண்டாவாதமும் அல்ல, நாங்கள் tamil தேசிய வெறி பிடித்த ஒரு மனநோய் கொண்டவர்களும் அல்ல. ஆனால் இலங்கை தீவில் இந்த தேசியவாதம் முற்றாக இல்லாமல் போகும் வரை நாங்கள் தவிர்க்க முடியாமல் நாங்கள் இந்த தேசியவாதத்தினுடைய அடையாளங்களை வைத்திருக்க வேண்டித்தான் இருக்கின்றது. மழை பெய்யும் வரையும் நீங்கள் நிச்சயமாக உங்கள் கொடைகளை கைவிட முடியாது. நீங்கள் அதை கையில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் பெருந்தேசியவாதம் பேசினால் நாட்டுப்பற்று, ஏனைய மக்கள் தங்கள் தேசிய இருப்புக்காக குரல் எழுப்பினால் அது தேச துரோகம், பிரிவினைவாதம் என்று கூறுகின்ற இந்த மனநிலையிலிருந்து அனைவரும் வெளியிலே வர வேண்டும். எனவே அந்த விடயத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இவர்கள் இன்றும் கூட இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி இலங்கையில் இனப்பிரச்சனை இருப்பதாக ஒத்துக்கொள்ளவில்லை, அதற்கு தீர்வு காண்பதாக கூட அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள், அவர்கள் சொல்லுகின்றார்கள், வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள், இலங்கை பொருளாதார பிரச்சனை தான் இருக்கின்றது, மக்கள் எல்லாம் இலங்கையர்கள், ஆனால் சிங்கள பௌத்த மக்கள் எங்கெல்லாம் போய் சட்டத்துக்கு மீறியும் செய்கின்ற செயல்களை எல்லாம் நாங்கள் அனுசரித்து போக வேண்டும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். இது என்ன வாதம்? இது சட்டம் சட்டவிரோதம் என்றால் எல்லோருக்கும் சமம். சட்டத்துக்கு முன்னால் எல்லோருமே சமம் தான். சட்டவிரோதமான காரியத்தை செய்த பின்பு என்னுடைய பேரை கேட்டு, என்னுடைய இனத்தை கேட்டு, என்னுடைய குலத்தை கேட்டு சட்டத்தை பிரயோகிக்க முடியாது. இங்கு அப்படியெல்லாம் நடப்பதில்லை. இலங்கையில் அது எல்லாமே சட்டவிரோதமாகத்தான் நடக்கின்றது, பக்க விரோதமாகத்தான் நடக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் இளைய தலைமுறை நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்த வேண்டியிருக்கின்றது. சமூக புரட்சி என்றால் என்ன? விடுதலை என்றால் என்ன? விடுதலை என்பதும் சமூக புரட்சி என்பதும் முதலாவது பரஸ்பர அங்கீகாரம். எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் மற்றவனையும் நான் விடுவிக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மற்றவனை நான் ஒடுக்கி கொண்டு நான் என்னுடைய விடுதலையை பற்றி பேச முடியாது, நான் சமரசம் பேச முடியாது. எல்லோரும் சமம் என்று பேசிக்கொண்டு நான் அதிக வளங்களையும் அதிகாரத்தையும் எனக்குள் தக்க வைத்துக் கொண்டு ஏனையவர்களை ஒடுக்க முடியாது. அண்மையில் கூட இலங்கையின் தற்போதைய ஆட்சியாளர்களின் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருந்தார், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நாங்கள் கடல் பாலம் போடுவது பற்றிய விடயத்தில் நாங்கள் மறுத்து விட்டோம், வேண்டாம் என்று. ஏனென்றால் இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லமை கொண்ட நாடு. எனவே அந்த வல்லமை கொண்ட நாட்டுடன் இலங்கை நாடு சமமாக நின்று விடயங்களை கையாள முடியாது. எனவே நாங்கள் கடல் பாலம் போட்டால் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அதீத செல்வாக்கு காரணமாக நாங்கள் பலமிழந்து போகலாம் என்று அவர் கூறியிருந்தார். அவர் குறிப்பாக இந்தியா என்று கருதியது தமிழ்நாட்டை. இந்த இடத்தில் என்ன நினைவுக்கு வருகின்றது, எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக் அவர்கள் இந்த மலைய மக்களுக்கான வாக்குரிமைகளை எல்லாம் இல்லாமல் செய்த பிறகு ஒரு நாள் அவருடைய நண்பர் ஒருவர், ஒரு பத்திரிகையாளர், இந்திய நாட்டை சேர்ந்தவர், இலங்கையிலும் பத்திரிகை துறையில் இருந்தவர், அவரை சந்தித்த போது அவர் கேட்டிருந்தார், நீங்கள் ஏன் இந்த மலைய மக்களுடைய வாக்குரிமைகளை இல்லாமல் செய்தீர்கள் என்று. அப்பொழுது அவர் சொன்னாராம், இந்த மக்கள் இந்தியாவின் தென்பகுதியில் இருந்தது வந்ததுதான் காரணம், இந்தியாவின் ஏனைய பகுதிகளிலிருந்து வந்திருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது என்று. அது அர்த்தம் என்னவென்று சொன்னால், தென்பகுதியிலிருந்து வந்தால் அவர்கள் தமிழர்கள், இலங்கையில் உள்ள tamil பேசும் மக்களுக்கு பலம் சேர்ப்பவர்கள், வலு சேர்ப்பவர்கள். இல்லாமல் அவர்கள் வடநாட்டின் எங்கே ஒரு மொழி பேசுபவர்களாக இருந்து வந்திருந்தால் அவர்கள் இந்த பிரச்சனை வந்திருக்காண்டு அவர்களால் tamil மக்கள் பலம் பெற்றிருக்க மாட்டார்கள் என்ற செய்தியை கூறியதாக அந்த மொராயஸ் அவர்கள், ராபர்ட் மொராயஸ் அவர்கள் தன்னுடைய இன்னொரு புத்தகத்தில் குறிப்பிட்டதாக சொல்லி அறிந்தேன். இதுதான் இன்றும் இந்த சிங்கள அரசியல் ஆட்சியாளர்கள் மத்தியில் உள்ளது, அரசியல்வாதிகள் மத்தியில் உள்ளது, சிங்கள சிந்தனையாளர்கள் மத்தியில் உள்ளது. இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களை வலுவிழக்கச் செய்வதற்காகத்தான் இந்த விடயத்தை செய்கின்றார்கள். இதே விடயத்தை தான் தற்போது இந்த வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கின்றார், இந்தியா இலங்கையும் சமனற்ற நிலையில் இருக்கின்றது, எனவே எங்களுக்கு இந்திய பாலம் வேண்டாம். ஓகே, நல்ல விஷயம், நல்லது, அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்வோம். அடுத்து தொடர்ந்து சொல்லியிருந்தார், மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கென முன்மொழியப்பட்டுள்ள நெடுஞ்சாலை அது இலங்கையின் இறமையுள்ள ஆழ்புலத்துக்குள்ளான் இருக்கின்றது. மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு அமைக்கப்படுகின்ற நெடுஞ்சாலை ஏற்கனவே சாலை இருக்கின்றது, ஒரு வகையில் ஒரு முழுமையற்ற நெடுஞ்சாலை, அதனை ஒரு நெடுஞ்சாலையாக, அதிவேக நெடுஞ்சாலையாக அமைக்கின்ற முன்மொழிவுகள் கடந்த இருபது வருடத்துக்கு முன்பே போடப்பட்டிருக்கின்றன. அந்த நெடுஞ்சாலை திட்டத்தை கூட எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம், ஏனென்றால் அது இலங்கையை இரண்டுபடுத்தும் என்று சொல்லியிருந்தார். இங்குதான் அவருடைய உண்மையான மனம் வெளிப்பட்டிருக்கின்றது. மன்னாரிலிருந்து திருகோணமலைக்கு இலங்கை தீவின் குறுக்காக மேற்கிலிருந்து கிழக்காக அல்ல கிழக்கிலிருந்து மேற்காக ஒரு பாதை, அதுவும் மன்னாரில் ஒரு குறுகிய தூரம், பின்பு அனுராதபுரம் மாவட்டம், பின்பு பொலனறுவை மாவட்டம், பின்பு திருகோணமலை மாவட்டம், இவைகளுக்கால் போகின்ற ஒரு பாதையை கூட நீங்கள் அதிவேக நெடுஞ்சாலையாக அமைத்து இந்த பிரதேசங்களுக்குள் ஒரு சிறப்பான போக்குவரத்தை ஊக்குவிக்க நீங்கள் தயாராக இல்லை என்று சொன்னால் உங்களுடைய அபிவிருத்தி கோட்பாடு என்ன என்பதை அவர் அன்று தெரிவித்திருந்தார். ஏனென்றால் அவ்வாறு செய்தால் பின்பு அது இரண்டு நாடாக பிரிபடுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று எவ்வாறு சாத்தியமாகும்? அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், வடக்கு கிழக்கு தனக்குள் பலம் பெறக்கூடாது, வடக்கு கிழக்கின் பிரதேசங்கள் முழுமையாக அபிவிருத்தி அடையக்கூடாது, வடக்கு கிழக்கு எப்பொழுதுமோ தெற்குடன் இணைக்கப்பட்டதாகவே இருக்க வேண்டும், தெற்கை சாராமல் தற்சார்புடையதாக வடக்கு கிழக்கு உருவாக்கப்பட அனுமதிக்க கூடாது என்பதில் அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த செய்தியை நாங்கள் தெளிவாக எங்களுடைய இளைய தலைமுறை துவக்கம் இந்த தேசிய கட்சிகளுடன் தொடர்ந்து இணைந்து செயற்படுகின்ற tamil புத்திஜீவிகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். அபிவிருத்தி மட்டத்தில் வடக்கு கிழக்கு எப்பொழுதுமே தற்சார்புடைய பிரதேசமாக இருக்கக்கூடாது. இலங்கையின் கரையோர பிரதேசங்கள் சில பிரதேசங்கள் இணைக்கப்படாமலே இருக்கின்றது, வீதிகள் இல்லாமல். அதில் ஒரு இடத்தை குறிப்பிடலாம், மன்னார் மரச்சிக்கட்டியிலிருந்து புத்தளம் வரையிலான அந்த பாதை. சில வேளைகளில் சொல்வார்கள் அது வில்பத்து வன ஒதுக்கு பிரதேசத்துக்குள்ளால் போகின்றது, எனவே அந்த பிரதேசம் அபிவிருத்தி செய்யப்படவில்லை என்று. அது ஒரு நியாயமான காரணமே இல்லை. ஏனென்றால் அதே விதமான உதாரணத்தை அவர்கள் திருப்ப கீழே சொல்லலாம். என்னன்னு சொன்னால், பானமலையிலிருந்து மாத்திரை வரையும் கீழே ஜால வன ஒதுக்கு பிரதேசம் இருக்கின்ற அந்த பக்கமும் வீதி இல்லை என்று சொல்லலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. புத்தளமும் மன்னாரும் இரண்டு பாரம்பரிய tamil பிரதேசங்கள் இணைக்கப்படக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கின்றார்கள். புத்தளத்தில் வாழுகின்ற இஸ்லாமியர்களும் மன்னாரில் வாழுகின்ற இஸ்லாமியர்களும் உறவு கொள்ளக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இதுதான் வன ஒதுக்கு என்று சொன்னாலும் கூட இன்னும் ஒரு பிரதேசம் இன்னமும் இணைக்கப்படாமல் இருக்கின்றது. இரண்டு இடங்களில், ஒன்று யாழ்ப்பாண கடல் நீரேரியை கடந்ததாக வெத்தலைக்கேணியிலிருந்து முல்லைத்தீவுக்கு இன்னமுமே பாதை அமைக்கப்படவில்லை. கட்டைக்காடு, வெத்தலைக்கேணி, முல்லைத்தீவு என்ற அந்த கரையோர பாதையில் அந்த இணைப்பு செய்யப்படவே இல்லை. இதை விட பெரிய ஆழ்கடலை கொண்ட கிண்ணியாக இணைக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய பாலம் போட்டு இணைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சிறிய பாலம் கொக்குழாய் நாயாறு பாலம் இன்னமுமே போடப்படவில்லை. போடுவதற்கான எந்த பேச்சுவார்த்தைகளும் கூட இல்லை. அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய துண்டாடல் அரசியல் கவட நோக்கத்திற்காக செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தொடர்ச்சியாக அந்த கிழக்கு கரைகளில் பார்த்து கொண்டு போவோம் சொன்னால் கிழக்கு கரைகளில் பல இடங்களில் துண்டாடல் நடந்திருக்கின்றன. அந்த பாதைகள் செப்பனிடப்படவில்லை. ஒரு வடக்கு கிழக்கு கரையோர பாதை என்பது அங்கு இல்லை. இது மிக திட்டமிட்ட ஒரு அணுகுமுறை. வடக்கு கிழக்கு பிரதேசங்களுடைய போக்குவரத்துக்கள் எல்லாமே சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற பிரதேசங்கள் ஊடாகத்தான் செல்லப்பட வேண்டும் என்பது ஒரு விதமான ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குகின்ற ஒரு தந்திரோபாயம்தான். இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலைக்கு போவதாக இருந்தால் அந்த கொக்குழாய் பாலம் போடாதபடியினால் நாங்கள் மீளவும் உள்பகுதியால் வந்து மணலாறு என்று இன்று வெளியோயா என்று சொல்லப்படுகின்ற சிங்கள பிரதேசங்கள் பதவி ஸ்ரீபுராவுக்கால் தான் மீண்டும் நாங்கள் புல்மோட்டைக்கு போய் போக வேண்டி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணித்தியாலங்கள் மேலதிகமாக நாங்கள் விரயமாக்கின்றோம். அந்த ஒரு சில நூறு மீட்டரும் கூட இருக்கக்கூடிய குறைய இருக்கக்கூடிய இந்த பாலத்தை போடுவதனால் திருகோணமலையும் முல்லைத்தீவும் இணைக்கப்படும் என்பது உடனடியாக சாத்தியம் இல்லாமல் இருக்கின்றது. எதுவரை என்று சொன்னால் கொக்குழாய் பகுதியில் குடியேறி இருக்கின்ற மீனவ சிங்கள மக்களின் எண்ணிக்கை பெரும்பான்மையாக வரும் வரையும் அந்த பாலம் நடைமுறைக்கு வராமல் இருக்கும். இவ்வாறு தான் அவர்கள் எல்லாவற்றையும் மிக துல்லியமாக சிந்திக்கின்றார்கள். எவ்வாறு எதனை செய்வது என்பதில் அவர்கள் மிக துல்லியமாக கவனமாக செய்கின்றார்கள். இவற்றையெல்லாம் அவங்களுடைய அரசியல்வாதிகள் கூட புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் வேண்டும் என்று சொன்னால் ஒப்புக்கு பார்லமன்றத்தில் ஒரு முறை பேசிவிட்டு பார்லமன்றத்தில் பேசிவிட்டோம், பார்லமன்ற அறிக்கையில் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு திருப்தி அடைந்து கொள்கின்றார்கள். ஆனாலும் இங்கு எங்களுடைய நிலங்களையும் வளங்களையும் கபலீகரம் செய்கின்ற வேலை தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கின்றது. அண்மையில் ஒரு புதிய அரசாணை ஒன்று வந்திருக்கின்றது. அடுத்த மூன்று மாதங்களுக்குள் குறிப்பிட்ட இடங்களை எல்லாம் வரையறுத்து இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய காணிகளின் உரிமையாளர்கள் தங்களுடைய உரித்து ஆவணங்களை காட்டி அதை மீள உறுதிப்படுத்தப்படாவிடில் அவையெல்லாம் மீளவும் அரசாங்கத்தின் பொறுப்பிற்கு போகும் என்று. இது ஒரு முன்மைய ஒரு பிரித்தானியர் காலத்து ஒரு சட்டத்தினுடைய தொடர்ச்சி. இது மிக திட்டமிட்ட ஒரு அணுகுமுறை. இலங்கையில் இன்னமும் உள்நாட்டு அரசியல் முரண்பாடுகள் தீர்க்கப்படவில்லை. இடம்பெயர்ந்த மக்கள் மீள குடியமர்த்தப்படவில்லை. தேசத்தை விட்டு அச்சம் கொண்டு ஓடிய மக்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதமும் உறுதியும் வழங்கப்படவில்லை. புனர்வாழ்வு புனரமைப்பு நடவடிக்கைகள் முற்றாக்கப்படவில்லை. அதிகார பரவலாக்கல் அரசியல் அணுகுமுறை என்னவுமே நிறைவாக்கப்படவில்லை. இவ்வளவும் செய்யப்படாமல் காணிகளின் உரித்தாளிகள் அனைவரும் வந்து உங்கள் காணிகளை உறுதிப்படுத்துங்கோன்னு கேட்பது மிகவும் குள்ளத்தனமான செயற்பாடு. இதனை இந்த தெரிந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி பிரதிநிதிகள் துவக்கம் பாராளுமன்ற பிரதிநிதிகள் வரை புத்திஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், குடிசார் சமூகம் அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து இதற்கு எதிராக போராட வேண்டும். இது ஒரு விளையாட்டு அல்ல, இது ஒரு மிக திட்டமிட்ட சதி முயற்சி.
இந்த மூன்று மாதங்களுக்குள் யாருமே காணியை வந்து கோரவில்லை என்று சொன்னால், உரிய ஆவணங்களை கொண்டு வரவில்லை என்றால் அந்த காணி தங்களிடம் வரும் என்பது ஒரு மிக திட்டமிட்டு ஒரு விடயத்தை அடைவதற்காக அவர்கள் செய்கின்றார்கள். தற்போது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு காணியின் உரித்தாளி வரமாட்டார் என்று தெரிந்து கொண்டு இந்த சட்டத்தை வெளியிலே போட்டிருக்கின்றார்கள். இந்த மூன்று மாதத்துக்குள் அவர் வரவில்லை என்று சொன்னால் அந்த காணியை தாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் கூட நினைக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக குள்ளத்தனமானது. இந்த விடத்தில் இந்த அரசாங்க தரப்போடு இணைந்திருக்கின்ற அனைத்து tamil தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும், மனம் திறந்து பேச வேண்டும், இது சம்பந்தமாக திறந்த கலந்துரையாடல்களை உருவாக்க வேண்டும். எனவே குறிப்பாக இளந்தலைமுறையினர் இந்த அரசியலுக்கு பின்னால் இருக்கிற மிக ஆழமான பிரச்சனைகளை நீங்கள் அறிய முற்பட வேண்டும். இவர்களுக்கு மிக நிதானமாகவும் விளக்கமாகவும் சரியான தகவல்களுடனும் தரவுகளுடனும், பொய்கள் ஊகங்கள் வைத்துக்கொண்டு அல்ல, சரியான தரவுகள் தகவல்களுடன் மூத்தவர்களும் முதியவர்களும் அரசியல் அறிஞர்களும் அந்த இளையோருக்கு வழிகாட்ட வேண்டும். இல்லை என்று சொன்னால் சமூகம் தவறாக இந்த பொய் பிரச்சாரங்கள் சிக்கப்பட்டு ஏமாந்து போவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். இதை எங்களுடைய கடமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.